இந்த சிங்கம்
என்ன போயான்ற வேற யாரை பார்த்து
ஐயோ எங்க காணா?
நீங்க எதுங்க போயிட்டு விட்டீங்க?
கூச்சம் கூச்சம்.
என்ன காணா? இங்கதான் நான் நிக்கிறேன், அதுக்குள்ள காணான்னு தேட வேண்டியது.
என்ன இப்படி விரட்டி அடிக்குது?
என்ன கொணட்டுற ஆனா முறைக்கிற அந்நியன் மாதிரி நடிக்கிற என்ன? ஐயா ஓஹோ,
என்ன எட்டிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கார் சாமி.
என்ன ஓட்ட தெரியாம தெரியலா? இங்க இருக்கு. சாமியார் மாதிரி நடந்துக்கிறேன் சரியா? வேற சபலிஸ்ட் மாதிரி நடக்கப்படாது. என்ன
இப்ப என்னைய செக்கப் பண்ணுங்க.
சட்டையை கொடுங்க முதவாக்க.
ஏங்க இப்ப சுண்ணாம்பு செக்கப் பண்ணுங்க.
இது விளப்பண்ண வாரம் இல்லை, விளக்கண்ண வாரம்.
பிரம்மச்சாரி
என்ன சாமி சீனை ஓட்ட ஓட்டு இருக்கீங்க?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி கொஞ்சி விடலாமா மாமா பொம்பளைங்க
பட்டு வழுக்கி விடலாம். ஆமாமா, என்னடா நடக்குது இங்கே?
அச்சா மடனான பரந்தாங்க
ஐயா ஐயா, அடி ஆத்தே, இதுக்குத்தான் அந்த போசா?
ஹலோ ஹலோ
நல்ல வேலை.
ஹலோ
வேண்டாமா சாமி வேண்டாமா.
ஹலோ.
ஹலோ, நீங்களே கொண்டு கொண்டு குத்துங்க போங்க.
அப்ப புலி குத்தி
புலி குத்திய எங்கேயா குத்த விட்டீங்க? அது தனியா தானே குத்திக்கிட்டு தெரியுது.
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் எனது வார்த்தை என்று உரித்தாங்க.
பைக் வந்தாரு.
என்ன
அவ்வளவுதானா
புளிக்கு நாக்கு கிள்ளிருச்சு சாமி, எதுக்கு மேல மறுபடியும் கேட்காதீங்க.
என்ன?
சாமி? சாமி என்ன நடந்துச்சு?
அப்பா பயத்துல சத்தம் போட்டு நீ எதை கட்டி பிடிக்க தெரியாம பிடிச்சுக்கிறேன் நான்.
யார் நீங்க? மற்ற பிள்ளையெல்லாம் வந்தா ஒதுங்கிறியா? இதுவும் ரஞ்சனி வந்தா மட்டும் இப்படி செய்றியா?
ஓ
தங்கச்சி மடிக்கு போட்டா வேற அதை போட்டு வச்சிருக்காங்க.
குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல
அண்ணன் வந்தா உறவுக்கு அர்த்தம் சொல்லு. அண்ணன் வந்தா
குயிலே கவி குயிலே யாரவை
யார் வரவு தேடுகிறார்?
இளமை சதிராடும் தோற்றம் காயும் கனியானதே. இனிமை சுவை பாடும் உள்ளம் தனிமை உறவாடுதே. சாடை சொன்னது என் தஞ்சமே, சாடை சொன்னது என் நெஞ்சமே.
தெரியுதா?
குயிலே அவரை வர சொல்லடி, இது மோகனம் காட்டிடும் பெண்மை என சொல்ல. குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய்? உச்சி வாழ்வை கொண்டு செல்கிறார். பருவ சிரிப்பினிலே பழியில் நனைந்த நல்லோ சிரிக்கும் சிரிப்பென்னவோ
சிரிக்கும்
மெல்ல மெல்ல துள்ள துள்ள
மெல்ல மெல்ல துள்ள துள்ள
மெல்ல மெல்ல அந்த உள்ளத்துள்
அள்ளி கொண்டு என்னை வெல்ல இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? யோபனம் காட்டிடும் பெண்மை என சொல்ல. குயிலே கவி குயிலே அரரவை தேடுகிறாய். ஆஹா, அப்படி
மரத்துக்கு
என்னை ஆட்கொண்ட தாகம் என்றும் ஒரு ராகமே, நெஞ்சில் நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் மின்னல் போல் வந்தது,
யாரோ நீ சொல்லாதே
உயிரே பிரிந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மனம் வாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா,
குயிலே கவி குயிலே,
யாரை எண்ணி பாடுகிறாய்.
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன், உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தான்.
அண்ணா குட்டி அழைத்த காரணம்
தங்கச்சி குட்டி, சாமி குட்டி வந்திருக்கு.
இன்னொரு வாட்டி குட்டி நீங்க
அம்மா நான் அண்ணா குட்டி, நீ தங்கச்சி குட்டி, இது தோழி குட்டி, அது சாமி குட்டி, அது வந்து வேடுவர் குட்டி.
அது அவங்க இன்னொருத்தர் வருவார் அவரு
அப்புறம் வரும்
ஆத்தி, அப்ப இவர் பெட்டி குட்டியா அவர் மிருதங்க குட்டியா?
அவ்வளவு குட்டி தான் இங்க ஊரை குட்டி சாத்தானே
அழைத்து வாருங்கள்
திருவழைக்கிறேன். ஐயா சாமி
சாமி.
அடுத்த விட பாருப்பா.
தெய்வமே வாங்க. ஏப்பா அவர் என்ன யமதர்மனாடா? எதுக்கு இந்த மியூசிக்?
தாண்டம்
டக்கு டக்கு டக்கு.
தொத்த கிட்ட தக்க தக்கிட்ட
வருக வருகவே
நல்ல குருடாயில ஊத்தி கரு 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 கருன்னு வறுத்து கொடுக்குறேன்.
வணக்கங்களே,
தாங்கிறதுக்கு
வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வாழ்த்துங்களே
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. சுத்துமோ ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ்
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் மகனாக வரம் தந்தவர்.
நான் முதல் மகனாக
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
என்ன வேப்பன வார்த்தை நமக்காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
அது வெறி கொண்டு அலைதான்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலம் தலை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த வருக வருகவே வணக்கங்களே. திருமுருகன் குடி கொண்ட திணை குணத்திலே திணை காக்கும் என்னை பார்த்த கணம் வந்தாரே.
திருமுருகன் கொடி கொண்ட திணைவனத்திலே
திணை காக்கும் என்னை பார்த்த கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உள்ளத்தை மகிழ்ச்சி எங்கு உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்.
எங்கு உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியாலும் சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
நல்லாசிரியர் கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
போ போ.